எபேசு சபைக்கும் தீமோத்தேயு நிருபங்களுக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு. அது என்ன தெரியுமா? எபேசு சபையை துவங்கியது பரிசுத்த பவுல். அப்போஸ்தலர் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது அதிகாரங்கள்ல இதற்கான ஆதாரத்தை நீங்க பார்க்க முடியும். இதுக்கு பிறகு பவுல் தீமோத்தேயுவை எபேசு சபைக்கு போதகரா நியமிச்சாரு. ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு மூணுல இதை நீங்க வாசிக்க முடியும். தீமோத்தேயு எபேசு சபையை நடத்துறதுக்கு அவரை உற்சாகப்படுத்தவும் சபை நிர்வாகத்தை கையாளவும் தீமோத்தேயோட தலைமை பண்பை வளர்க்கவும் பவுல் அவருக்கு ஒன்னு தீமோத்தேயு நிருபத்தை எழுதினாரு. அடுத்ததா எபேசு சபையில இருந்த போராட்டங்களால தீமோத்தேயு சோர்ந்து போகாம இருக்க அவரை உற்சாகப்படுத்தி ரெண்டு தீமோத்தேயுவை பவுல் எழுதினாரு. இதுல ஒரு துக்கமான விஷயம் என்னன்னா, தீமோத்தேயு எபேசு சபை எதிர்ப்பாளர்களால ஏற்பட்ட கலவரத்துல அங்கேயே இரத்த சாட்சியா மரிச்சாருன்னு சொல்லப்படுது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. God bless you.